Hi friends, welcome to Shree Nandhini cooking channel. Subscribe பண்ணாமல் தான் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன், 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொரியட்டு இப்போ 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயும். அது நல்லா இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டி தக்காளி, 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் கொஞ்சமாக 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோ, ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூனு, அப்புறம் வந்து கரம் மசாலா 1 ஸ்பூனு ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தயிர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தயிர் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து அரிசி முதல்ல எடுத்து ஊற வச்சாச்சு. 2.5 கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ 2.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் நான் பச்சை மிளகா முதல்ல போட மறந்துட்டேன். அதனால் நீங்கள் வெங்காயம் தாளி சேர்க்கும் போதே பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதி வரணும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டுட்டு அப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கர் நல்லா மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டு இறக்கிடுங்க. இப்போ சுவையான குஸ்கா ரெடி. பாய்.